ஸோ கைஸ், தமிழக அரசு ஒரு மிக முக்கியமான அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதுவும் பார்த்தோம்னா இந்த திமுக காரங்களாம் பயங்கரமான கில்லாடிங்க அப்படின்றது இதன் மூலமாகவே நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ அப்படி என்ன நடந்திருக்கு, தளபதியை பார்த்து திமுக வந்து எந்தளவுக்கு பயந்துருக்கு அப்படிங்கிறத நம்ம இதன் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். என்ன அறிக்கை வெளியிட்டிருக்காங்க அப்படின்னா, பரந்தூரில் வர விமான நிலையம் மக்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாத அளவு தான் நாங்கள் கொண்டு வர போகிறோம். இது அங்கே வர்றதுனால தொழில் வாய்ப்புன்றது நிறைய அதிக அளவில் இருக்க போகுது, வளர்ச்சியும் இருக்க போகுது. அதனால் யாரும் பயப்பட வேணாம், இந்த திட்டத்தினால யாருக்குமே எந்த ஒரு பாதிப்பும் இல்லை அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. ஸ்டேட்மெண்ட் கொடுத்ததெல்லாம் கரெக்டு தான். ஆனால் எந்த டைமில் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாருங்களேன். கிட்டத்தட்ட ஒரு தொள்ளாயிரத்தி ஒன்பது நாளாக வந்து அங்கே மக்கள் போராடிட்டு இருக்காங்க. அப்போல்லாம் இவங்க வந்து எதையுமே கண்டுக்கல, அவங்களுக்கு கூட போய் பார்க்கல. சரி, உங்களுக்கு இதன் மூலமாக என்ன பிரச்சனை, என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அதையாவது சொல்லுங்கள் அப்படின்னு ஒரு ஒப்புதல் கூட கேட்கல. அந்தளவுக்கு போராடிட்டு இருந்தாங்க தொள்ளாயிரத்தி ஒன்பது நாட்களாக. ஆனால் இப்போ நம்ம தளபதி டூ டேஸ்க்கு முன்னாடி போய் பேசிட்டு வந்தார்ல, அதாவது தொள்ளாயிரத்தி பத்தாவது நாள் வந்து போய் தளபதி பரந்தூர் மக்களை மீட் பண்ணி பேசிட்டு வந்தார். தொள்ளாயிரத்தி பத்து நாளாக பார்த்தோம்னா மக்கள் போராடிட்டு இருக்கும்போதெல்லாம் போய் எதுவுமே பார்த்து பேசாத, அதாவது என்ன பிரச்சனைன்னு கேட்டு அதுக்கு ஒப்புதல் கேட்காத இந்த திமுக இப்போ போய் பார்த்தோம்னா விஜய் அவர்கள் அவங்கள பார்த்ததுக்கப்புறமா ஒரு அறிக்கை ஒன்று வெளியிடுறாங்க அப்படின்னா, இந்த பிரச்சனையை தளபதி கையில் எடுத்து பேசுனதுனால மக்கள் வந்து அவர் பக்கம் போயிடுவாங்க, மக்கள்கிட்ட அவர் நல்லா ரீச் ஆகிட்டார் அப்படின்னா வாக்குகள் அவருக்கு போய் சேர்ந்துடும் அப்படிங்கிற ஒரு பயத்தில் தான் இப்போ தமிழக அரசு இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அதாவது இது வந்து அவங்க பேசுகிற வரைக்குமே வெறும் லோக்கல் இஷ்யூவாக தான் இருந்துச்சு. ஆனால் தளபதினு முந்தானத்து போய் பேசுனதுக்கப்புறமா இது வந்து மிகப்பெரிய இஷ்யூவாக மாறிடுச்சு, மக்கள் மத்தியிலும் நல்லா ரீச் ஆயிடுச்சு. ஸோ அப்படி இருக்கிறதுனால தான் விஜய் அவர்களுக்கு வாக்கு போயிருமோ அப்படின்ற ஒரு பயத்தில் இவங்க வந்து இப்படி ஒரு அறிக்கை இப்போ கொடுத்துருக்காங்க. இது விஜய் அவர்கள் மேல் இருக்கிற முழு பயம் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஏன்னா மக்கள் கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் நாளாக போராடிட்டு இருக்காங்க. அப்போல்லாம் அறிவிக்காத ஒரு அறிவிப்பை இப்போ விஜய் போய் போயிட்டு வந்து அடுத்த நாள் தான் அறிவிச்சிருக்காங்க அப்படின்னா அதுலேருந்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதே மாதிரி தளபதி தமிழ்நாட்டில் மக்கள் எதெல்லாம் எதிர்த்து போராடிட்டு இருக்காங்களோ அந்த இடங்களுக்கு தளபதி போனார் அப்படின்னா கண்டிப்பாக இவங்க இந்த மாதிரியான அறிக்கைகள் வெளியிடுறதுக்கு ரொம்பவுமே அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து தளபதி வேங்கைவயல் போனார் அப்படின்னா இங்கும் ஒரு அறிவிப்பு வெளியாகும். இல்லை அப்படின்னா குற்றவாளி யார் அப்படின்னு சும்மா பேருக்காது யாராவது உள்ள தூக்கி போடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ பொறுத்து வந்து பார்க்கலாம். ஸோ விஜய் அவர்களோட வளர்ச்சி அப்படிங்கிறது, அவர் வந்து வெளியே வரமாட்டேங்கிறாரு, பனையூர் விட்டு வெளியே வரமாட்டேங்கிறாரு, ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியல் பண்ணுறாருன்னு சொன்னாங்க. அவர் ஒரு நாள் வெளியே வந்ததுக்கே பார்த்தோம்னா கவர்மெண்ட் வந்து இந்த அளவுக்கு ஒரு அறிக்கை வெளியிடுது. இனி அடுத்தடுத்த பிரச்சனைகளை தளபதி கலந்துக்கிட்டார் அப்படின்னா கண்டிப்பாக இன்னும் அதிகமான ரியாக்ஷன் அப்படிங்கிறது திமுக சைடுலேருந்து வரும்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம். பட் என்னதான் இருந்தாலும் அதெல்லாம் எதிர்த்து இப்போ விஜய் போனதுக்கப்புறமா தான் இப்படி ஒரு அறிக்கை திமுக கொடுத்துருக்கு அப்படிங்கிறது வரலாற்றில் பதிவாயிடுச்சுன்னு தான் சொல்லணும். இனி அடுத்தடுத்த இடங்களில் தளபதி போனார் அப்படின்னா திமுக இந்த மாதிரியான நிலைப்பாட்டை முன்வைக்குன்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் புதுசாக தளபதி ஃபேன்ஸ் யாராவது நம்ம சேனலை பார்த்துட்டு இருந்தால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எனி டைம் நம்ம தளபதி பற்றின அப்டேட்ஸ் அண்ட் பொலிட்டிக்ஸ் நியூஸ் நம்ம சேனலை தொடர்ந்து வரும்.